இலங்கை மக்களால் தெரிவு செய்யப்படும் ஜனாதிபதியுடன் இணைந்து செயற்பட அமெரிக்கா எதிர்பார்த்துள்ளதாக இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் தெரிவித்துள்ளார்.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் 0702 041 041.
அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் தனது எக்ஸ் தளத்தில் இந்த விடயத்தினை பதிவிட்டு அதில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது: சர்வதேச ஜனநாயக தினத்தில் பொறுப்பு கூறல், மனித உரிமைகள், நீதி போன்ற வலுவான மற்றும் நிலையான ஜனநாயகத்தின் கொள்கைகளை நாங்கள் கொண்டாடுகின்றோம். தேர்தல்கள் மூலம் தங்கள் எதிர்காலத்தை வடிவமைப்பதில் ஒவ்வொரு தனிநபருக்கும் ஒரு கருத்து இருப்பதை உறுதி செய்கின்றோம். இலங்கை மக்களால் தெரிவு செய்யப்படும் ஜனாதிபதியுடன் இணைந்து செயற்பட அமெரிக்கா எதிர்பார்த்துள்ளது. சுதந்திரமானதும் நியாயமானதுமான தேர்தலை நடத்துவது இலங்கையின் ஜனநாயகத்துக்காக ஆற்றப்பட வேண்டிய முக்கிய கடமை எனவும் குறித்த பதிவில் அமெரிக்க தூதுவர் வலியுறுத்தியுள்ளார். இதேவேளை எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை கருத்தில் கொண்டு இலங்கைக்கு செல்லும் அமெரிக்க பிரஜைகளை மிகுந்த அவதானத்துடன் செயற்படுமாறு அமெரிக்க ராஜாங்க திணைக்களம் அறிவித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தல் காலப்பகுதியில் இலங்கைக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் சந்தர்ப்பங்களில் தமது சுற்றுப்புறங்கள் குறித்து அவதானமாக இருக்குமாறு அமெரிக்க ராஜாங்க திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. உள்நாட்டு அதிகாரிகளின் அறிவுறுத்தல்களை பின்பற்றுமாறு, உள்ளூர் ஊடகங்களை கண்காணித்து புதிய திட்டங்களை வகுத்துக் கொள்ளுமாறு அமெரிக்கா தனது நாட்டு பிரஜைகளுக்கு ஆலோசனை வழங்கியுள்ளது.